அடியே உன் புன்னகையில் என்னதான் ரகசியமோ சொல்லடி பாதகத்தி. உன் புன்னகையில் ஆயிரம் மத்தாப்பு பூக்களும் தான் சிரிக்குதடி. உன் புன்னகையின் தாளத்திற்கு லோலாக்கும் கதகளி ஆடுதடி. உன் புன்னகையை ரசித்திடத்தான் மின்னலும் வந்து அடிக்கடி புகைப்படம் எடுக்குதடி. உன் புன்னகையின் இதழுக்கு தேனும் தான் ஊறி வந்து உதட்டுச் சாயமும் தான் பூசுதடி. உன் புன்னகையின் இதழோரம் வண்டும் தான் தேன் உறிஞ்ச உன்னை சுற்றித்தான் வட்டமிடுதடி. உன் புன்னகையின் கன்னத்தில் விழும் குழிக்குள்ளே வீழ்ந்து சாக ஆண் வர்க்கமும் தான் துடிக்குதடி. உன் புன்னகையில் மின்மினி பூச்சிக்கு ராவெல்லாம் பகலாக தோன்றுதடி. உன் புன்னகையில் வானிலவும் உன் பார்ப்பற்களை கண்டுந்தான் என் போட்டிக்கு நிலவொன்றா என எண்ணித்தான் ஓடி ஒளியுதடி. உன் புன்னகையில் ஓராயிரம் வர்ண ஜாலங்கள் காட்டுதடி. அடியே உன் புன்னகையில் நானும் தான் கிறங்கி போறேனடி. உன் புன்னகையில் என் மனமும் மதி மயங்கித்தான் கிடக்குதடி. உன் புன்னகையின் இதழோரம் வீடொன்று கட்டித்தான் குடியுந்தான் வாரேனடி. அடியே உன் புன்னகையில் என்னதான் ரகசியமோ சொல்லித்தான் தொலையடி. என் உசுர வாங்கும் பாதகத்தி.